Wonderful life அப்படின்னு ஒரு திரைப்படம் இருக்கு. அந்த திரைப்படத்தை இன்றே நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போய் யூடியூப்ல இருக்கு, கலர்லையும் இருக்கு, பிளாக் அண்ட் ஒயிட்லயும் இருக்கு, எதுல வேணாலும் பாருங்க. பிரான்ஸ் காஃப்ரா எழுதுற இயக்கின படம் அது. ஏன் அந்த படம் ரொம்ப முக்கியமானதுன்னா, அந்த படம் ஒரு அடிப்படையான கேள்வியை கேட்குது. கிறிஸ்துமஸ் கொண்டாடுவதற்கு வசதி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒரு மனிதன், நாளைக்கு விடிஞ்சா கிறிஸ்துமஸ், கையில காசு இல்லை, மனைவி பிள்ளைங்க தவிக்கிறாங்க, கொண்டாட்ட நாளின் போது கூட என்கிட்ட பணம் இல்லையேன்னு நினைச்சு வருந்தி ஒரு பாலத்துல இருந்து குதிச்சு தற்கொலை பண்ண போறான். பாலத்தின் மீது அவன் நிற்கிறான். அப்ப வான் உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு தேவதை சொல்லுது, இவ்வளவு நல்ல மனுஷன் ஏன் சாகணும்? அவன் வாழ்க்கையில ஒரு தப்பும் பண்ணலையே, நல்லவன் தானே. ஒரு நல்லவன் ஏன் அந்த உலகத்துல இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கணும்? அவன் சாக போறானே, தடுத்து நிறுத்தணும்னு ஒரு தேவதை பூமிக்கு வருது, தடுத்து நிறுத்துது. அப்பா வாழ்க்கையில வாழணும் தானப்பா, ஏன்பா சாகுற அப்படின்னப்பா அவன் சொல்றான், என்ன ஒண்ணுமே கிடைக்கலையே, நினைச்சு எதுவுமே நடக்கலையே, இந்த வாழ்க்கையில எனக்கு ஒண்ணும் மிஞ்சாத போது என் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அப்போ அந்த தேவதை சொல்லுது, நீ ஏன் பிறந்தேன்னு உனக்கு தெரியல, நீ பிறந்ததுக்கான காரணத்தை யாரும் இது வரைக்கும் சொல்லவே இல்லை. உங்க அப்பா என்ன சொன்னாருன்னா, நீ முதல் பையன்னு சொன்னார், ரெண்டாவது பிள்ளைன்னு சொன்னாங்களே இதுவரை. அப்படிலாம் முதல் பிள்ளை இரண்டாவது பிள்ளையாலாம் நம்ம எல்லாம் பிறக்கல. நாம் ஒவ்வொருவரும் பிறந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. அந்த செயலை செய்வதற்காகத்தான் பிறந்திருக்கிறோம். அதை செய்வோம், அது நம்மால் செய்யப்பட வேண்டிய செயல், அதை செய்வதுதான் நம் வாழ்வினுடைய கர்மா அப்படின்னு சொல்லுது. இவருக்கு புரியல. சும்மா அப்படியெல்லாம் கதை விடாத, என் வாழ்க்கையில நான் என்ன ஆகும்னப்பா இப்போ ஒரு வித்தியாசம் பார்க்கலாம். உன் வாழ்க்கையை நீ இப்ப திரும்பி பார்க்க போற. எப்படி பார்க்க போற அப்படின்னா, நீ பிறக்காவிட்டால் உன் வாழ்வில் உங்க குடும்பத்துல என்ன நடந்திருக்குங்கிறத நீ பார்க்க போறேன்னு சொல்லுது. இப்போ இந்த வீட்டில் இவன் பிறக்கல. இவன் பிறக்காததுக்கு பதிலாக அந்த இடம் காலு. முதல் பையன் இருக்கான், இவன் ரெண்டாவதா பிறந்தான், மூணாவது ஒரு பையன் இருக்கான். ரெண்டாவது இல்லை அவங்களுக்கு இப்ப அப்பா அம்மாவுக்கு ரெண்டு குழந்தைகள் தான். இப்போ அந்த தேவதை சொல்லுது, நீ பிறக்காதனால என்ன விளைவு ஏற்படும் பாருன்னொன்னே, சின்ன வயசுல இவனுடைய தம்பி ஆற்றுல ஓடி போறான். தவறி விழுந்த போது இவன் தான் காப்பாற்றினான். இப்ப இவன் தான் பிறக்கலையே, அப்ப என்ன நடக்கும்? அவன் தம்பி இறந்துட்டான். இப்ப அந்த தேவதை சொல்லுது, உன் தம்பியை காப்பாற்றுவது கூட உன் வாழ்வினுடைய கடமையா இருக்கலாம், அதுக்காக பிறந்திருக்க நீ ஏன்? ஒவ்வொரு சம்பவமாக அவன் வாழ்க்கையில எடுத்து சொன்னா, அவன் வாழ்க்கையில பல நேரங்கள்ல பல விஷயங்களுக்கு அவன் காரணமா இருந்திருக்கான், அதுக்காக தான் பிறந்திருக்கான். இப்போ அவன் கேட்கறான், இதெல்லாம் சரி, நான் இல்லாவிட்டால் என் மனைவி என்ன இருப்பாங்கன்னு கேட்கறான். உன்னை திருமணம் பண்ணாட்டா அவ என்ன ஆயிருப்பா பாருன்னா, மிக மோசமான வறுமையான சூழல்ல யாரோ ஒருவருடைய மனைவியாகி இன்னும் இன்னல்களை அனுபவித்து நோயுற்று ஒரு படுக்கையில கிடக்கிற பெண்ணை பார்ப்பான். ஐயோ என் மனைவி இப்படி இல்லாம ஆயிருப்பான்னப்போ அந்த தேவதை சொல்லுது, எல்லாரோட வாழ்க்கைக்கும் ஒரு காரணம் இருக்கு. இந்த காரணத்தை நீ பார்த்துட்டே இல்லை, இப்போ இருந்து நீ என்ன பண்ணு, உன்னோட வாழ்வினுடைய பாதையை நீ உருவாக்கு, அதுல நடந்து போ, வெற்றி அடைவாயின்னு சொல்லுது. அவன் அன்னைக்கு வீட்டுக்கு போறான், படுத்துறான். அன்று இரவு அதே நகரத்தில் வசிக்கக்கூடிய அவனுடைய நண்பர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்பா நம்ம கூட ஃப்ரெண்டா தானே இருந்தான், அவன் ஏன் கஷ்டப்படுறான், அவனுக்கு ஏதாவது செய்யலாமே என்று அவனுடைய பல்வேறு நண்பர்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து பரிசா வச்சுட்டு போறாங்க.
விடிந்து எழுந்து பார்த்தால் அவன் வாழ்க்கையில் அவன் கொண்டாட வேண்டிய எல்லா பரிசும் இருக்கு. அந்த தேவதை சொல்லுது, உன் வாழ்க்கையில் நீ பிறந்ததுக்கான நிறைய காரணங்கள் இருந்தாலும் அந்த காரணங்களை நிறைவேற்றுவதற்காக இத்தனை நண்பர்களையும் சேர்த்து பிறக்க வச்சிருக்கோம். அதனால நீ மட்டும் பிறக்கல, உன் நண்பர்களும் உன் வாழ்க்கையில உனக்காக பிறந்திருக்கிறாங்கன்னு சொல்லுது. அது really it's a wonderful life. அந்த படத்தை பார்க்கும்போது ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்கால கிறிஸ்துமஸ்க்கு முதல் நாள் அந்த படத்தை எல்லாரும் பார்க்கறாங்க. குடும்பம் குடும்பமாக பார்த்து கண்ணீர் விடுறாங்க. ஏன் அப்படின்னா, மனிதர்கள் ஒருவருக்கு ஒருவர் காட்டுகிற அக்கறையும் அன்பும் எவ்வளவு மேலானதுங்கிறதை இதை விட எப்படி செய்ய முடியும்? அந்த திரைப்படம் என்னைக்கோ வெளியா இருக்கு, எங்கேயோ நான் ஒருத்தன் பார்க்கிறேன். பார்க்கும்போது அது என் வாழ்க்கையை, என் பிறப்பை, அதுக்கான காரணத்தை சொல்லுது. உடலும் மனமும் ஒரே நேரத்தில் உறுதியுள்ளதாக இருந்தால் நீங்கள் எதையுமே செய்யலாம்.